நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய சொந்தங்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து தென்னந்தோப்பு, தென்னம்பிள்ளை போடுறதுலேருந்து தென்னந்தோப்பு எப்படி எப்படி உரம் வைக்கிறது, அப்புறம் காண்டாமிருக வண்டு, வெள்ளை பூச்சி தாக்குதல் அதிகத்தில் அதிகமாக சேதமாகுது, எல்லாத்தையும் பற்றி விரிவாக பார்ப்போம். வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். இப்போ பொதுவாக வந்து தென்னம்பிள்ளை போடுறதுலேருந்தே வந்து நாட்டு ரகம், டிஎன்டி, அதாவது நெட்டை குட்டை, என்ன பிள்ளை போடலாம், தென்னை வீடியோ பற்றி போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து தண்ணி வசதி நமக்கு நல்லா இருந்துச்சு, நல்லா தண்ணி வசதி கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம நாட்டு ரகம் போடலாம், அது கொஞ்சம் வறட்சியை தாங்கக்கூடியது. மற்றபடி நமக்கு தண்ணி எல்லாம் நல்லா ஓகே தான் அப்படிங்கும்போது டிஎன்டி நெட்டை குட்டை போடலாம். நெட்டை குட்டை வந்து தரமான பிள்ளையாக கிடைக்கிது, இப்போ பண்ணையிலே கிடைக்கிது, இப்போ ஒன்றும் டிமாண்ட்லாம் இல்லை. அந்த மாதிரி வாங்கி போடலாம். போட்டதுலேருந்து வந்து ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு நமக்கு எந்த உரமுமே வைக்க வேண்டியதில்லை. அந்த சில பேர் தென்னம்பிள்ளை சீக்கிரம் வரணும் போகணுங்கிறதுக்காக ரெண்டு மூணு வருஷத்துலேயே உரம் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் தான் அதனால தான் அந்த மாதிரி தோப்பை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா நிறையா சேதம் ஆகிருக்கும். நிறையா இந்த வண்டு தாக்குதல், காண்டாமிருக வண்டு தாக்குதல்லாம் அடித்து காலி பண்ணிவிடுது. ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வரைக்கும் நமக்கு உரம் வைக்க வேண்டியது. அது வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம். அதாவது என்ன கடல, உளுந்து இது மாதிரி சாகுபடி பண்ணலாம். அதுக்கப்புறம் நாலு வருஷத்துக்கு மேலே நம்ம சணப்பு, தக்கப்பூண்டு, கொழிஞ்சி இந்த மாதிரி விதைக்கலாம். உளுந்து கூட விதைக்கலாம். உளுந்து விதைச்சி நமக்கு ஈல்டு ஈல்டு இல்லைனா கூட அது தோப்புக்கு நல்லது. மற்ற பூச்சிகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும். அந்த மாதிரி பண்ணிடலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி உரம் வைக்கும்போது இந்த மாதிரிங்க அரை மரத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி ஒரு ஒன்றரை அடி, ஒரு அடி ஒன்றரை அடி அகலம் எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். அது லேசாக ஆழம் ஒரு அரை அடி எடுத்துக்கிட்டு அதில் சாணி எருவு, ஆட்டுப்புழுக்கை உங்கள்கிட்ட எவ்வளோ இருந்தாலும் எவ்வளோ வேணாலும் போடலாம். அதில் ஒன்றும் அளவு கிடையாது. அது ரெண்டு அண்ணன் கூட போட்டாலும் சரி, மூணு அண்ணன் கூட போட்டாலும் சரி, போட்டுட்டு இந்த போடுறது வந்து வேப்ப புண்ணாக்கு. அது வந்து ஒரு மரத்துக்கு வந்து ஒரு கால் கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் போடலாம். வேப்ப புண்ணாக்கு ஒரிஜினலாக கிடைக்கிது. அதாவது நம்ம வேப்ப புண்ணாக்கு போய் நம்ம உரக்கடையில் வாங்கலாம் வாங்கலாம். அது கம்பெனி ஸ்பிக்கு அது இதுன்னு பேர் வச்சு நிறைய விலைக்கு விற்பாங்க. நீங்கள் சாதாரணமாக மில்லில் கூட நிறைய மில்லு இருக்குது. ஆலங்கோட்டை, புது புதுக்கோட்டை ஆலங்கோ ஆலங்குடி இதிலெல்லாம் வந்து மில்லு டைரெக்டாக வந்து வேப்பங்கொட்டையை அரைச்சி கொடுக்குறாங்க. அதெல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் மொத்தமாக வாங்கணும்னா அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லைன்னா கடையில் கூட வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பு, இந்த கல்லுப்பு வந்து ஒரு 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 கிலோ பேக்கெட் இது பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். மொத்தமாக வாங்கினா கூட கொஞ்சம் குறையும். அது ஒரு அரை பாக்கெட் போட்டு விடலாம்.
இது தேவையில்லாத சில இதெல்லாம் கட்டுப்படுத்துறது, இந்த பூச்சி, இந்த கரையான் கரையான் ஏறுறது, அது மாதிரி உள்ளதுக்கு ஒரு கல் உப்பு கல் உப்பு போட்டுடலாம். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன எருவு என்ன எருவு இருந்தாலும் சரி, இல்லை ம தழை செடி கொடி என்ன இருந்தாலும் நீங்கள் அதை வெட்டி போட்டு நம்ம தூர்த்து பண்ணலாம். அடுத்தது பூச்சி மிகப்பெரிய சவால். இன்னைக்கு தேங்காய் விலை வந்து ஓரளவு இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும், இருபத்தி ஏழு ரூபா இருபத்தி எட்டு வரைக்கும் போணுச்சு. கொஞ்சம் இப்போ ஸ்லோவாகி இருபத்தஞ்சி ரூபா இருபத்தி நாலு ரூபா இருபத்தி மூணு ரூபா இந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கு. தேங்காய் விலை வந்து இது நமக்கு ஆகிற செலவு மித்த, அதாவது எல்லாத்தையும் உரம் இப்போ இன்றைக்கி வந்து டிஏபி பொட்டாசு இதெல்லாம் வந்து விற்கிற விலையை நம்ம கம்பேர் பண்ணோம்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா ரேஞ்சில் தான் விற்றுச்சு பொட்டாசு டிஏபி எல்லாமே. இன்றைக்கெல்லாம் ஒரு இருபது முப்பது மடங்கு ஏறி இன்றைக்கி விற்றுக்கிட்டு இருக்கு. இதை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான். அதனால் இந்த உரம் வைக்கிறது வந்து உரம் வைக்கிறத விட இயற்கையாக நீங்கள் உங்கள்கிட்ட என்ன கிடைச்சாலும் நீங்கள் அதை வைக்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து காண்டாமிருகம் வண்டு. இது வந்து எப்படி எவ்வளோ தூரம் அட்டாக் பண்ணி மரத்தை காலி பண்ணிட்டு பாருங்கள். இதை வந்து நம்ம சராசரியாக வந்து தோப்பை நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். கவனித்து நம்ம இந்த மாதிரி பராமரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா தான் ஓரளவு கட்டுப்படுத்தலாம். நம்ம டெய்லி கண்காணிப்பில் இருக்கும்போதே இந்த இந்த அளவுக்கு பாதித்து அடிச்சுக்கிட்டு மரத்தை. ஒரு இப்போ ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம வச்சுருந்தோம்னா அதில் வந்து பெரும்பாலும் நீங்கள் யாராக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு தெரியும், ஒரு தோ எழுபத்தஞ்சி மரம் வரைக்கும் போடலாம்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தஞ்சி அடி இடைவெளி விட்டு போனோம்னா எழுபத்தஞ்சி மரம், எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு இந்த ரேஞ்சில் வரும். அதில் வந்து சராசரியாக ஒரு பத்து பதினஞ்சு மரம் போயிடுது. அது என்ன காரணம்னா, இந்த முக்கியமான காரணம் மரத்தை காலி பண்ணுறதுக்கான காரணம் வந்து இந்த காண்டாமிருகம் வண்டு தான். இது ஓரளவு மூணு வருஷம் நாலு வருஷம் பிள்ளையில வந்து நம்ம மேனுவலாக கீழே நின்று எடுத்துடலாம். அந்த அறிகுறி தெரியும், வி ஷேப்பில் வரும் மட்டை. அந்த தாக்குதலுக்கு உள்ளான மரம் வந்து வி ஷேப்பில் வரும். அப்போ வந்து அதை நம்ம பார்த்து நல்ல கூர்மையான கம்பி இல்லை அருவா கத்தி இந்த மாதிரி வச்சு எடுத்துடலாம். ரொம்ப பெரிய மரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா மேலே ஏறி நம்ம மருந்து ஊற்றுறது நல்லது. மருந்துன்னா நம்ம வர்றதுக்கு முன்னாடியே செய்கிறதுன்னா நம்ம இந்த இஞ்சி பூண்டு கரைசல், இஞ்சி பூண்டு கரைசல் வந்து எல்லாத்துக்குமே வச்சுக்கலாம். இலைப்பேன்லேருந்து அதாவது இந்த சாறுன்ற சாறு உறிஞ்சுற பூச்சி எதாக இருந்தாலுமே அந்த இஞ்சி பூண்டு கரைசலுங்கிறது அதிக காரத்தன்மை உள்ளது. அதை ஊற்றுனோம்னா அது எதையுமே திங்காது. இந்த வேப்பெண்ணெய் கரைசல் கூட நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் வந்து நம்ம இது பண்ணோம்னா அது கசப்புத்தன்மை குறைஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருக்கும், அப்புறம் கசப்புத்தன்மை குறைஞ்சிரும், திங்க ஆரம்பிச்சிடும். ஆனால் இந்த இஞ்சி பூண்டு கரைசலுங்கிறது நம்ம காரத்தோடு இருக்கிறதுனால வாய்ப்பு இல்லை. இந்த அதை நம்ம ஊற்றிடலாம். இன்னொன்று, இல்லை ரசாயன மருந்துக்கு நாங்கள் இங்கே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மானோக்ரோட்டோபஸ் இந்த மாதிரி நல்லா வாடை அதிகமாக உள்ள மருந்தை எடுத்து நம்ம தேங்காய் வெட்டுறப்பையோ இல்லைன்னா ஏணி மரத்தை வச்சு நம்மளே கூட ஏறி மேலே ஊற்றி விடலாம். ஊற்றி விட்டு அந்த நம்ம சும்மா சாதாரண மணல் இருக்குது பாருங்கள், மணல் இந்த ரொம்ப பெருமணலாக இல்லாமல் ரொம்ப நைஸாக மீடியமான மணலை எடுத்து ஒரு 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 டம்ளர் ரெண்டு டம்ளரை நீங்கள் மேலே கொட்டிட்டிங்கன்னா இந்த விட்ற இந்த காண்டாமிருக வண்டு இருந்துச்சுன்னா இந்த வா அது இந்த காண்டாமிருக வண்டோட பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது முதுகு பக்கம் அதுக்கு சாஃப்டாக இருக்கும். கழுத்துலேருந்து முதுகுக்கு கொஞ்சம் இடைவெளி இருக்கும், சாஃப்டாக இருக்கும். அந்த இடத்துல போய் மணல் தண்டிரும். மணல் தண்டிட்டுனா அது கழுத்தை ஆட்டி ஆட்டி அந்த மணல் அதில் விழுவ விழுவ அப்படியே புண்ணாக போய் அது தன்னாலே இறந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒன்று. இன்னொன்று, இப்போ இந்த நம்ம டிஎன்ஏயில் டிபார்ட்மெண்ட்டில் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் பக்கெட் மாதிரி கொடுக்குறாங்க. பக்கெட்டே வந்து அந்த பக்கெட்டில் வச்சு அதில் வந்து அந்த அதுக்கு வாசனைக்கு உள்ள மாதிரி உள்ள ஒரு இது ஒன்று கொடுத்துட்டோம்னா அது ஆண் ஆண் வண்டு பெண் வண்டு இது இனச்சேர்க்கைக்காக வந்து வரும்போது அதில் மாட்டிக்கிட்டு உட்காந்துரும். இன்னொன்று ட்ராப்பு, பைப் ட்ராப் மாதிரி கொடுத்து ஒரு பைப்பில் ரெண்டு மேலே ரெண்டு ஓட்டை மாதிரி போட்டிருக்கு. அதுலேயும் அந்த பக்கெட் மாதிரி ஒன்று மருந்து மாதிரி வச்சு கட்டிவிட்டு அதை கட்டிவிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள பூச்சி எல்லாமே வந்து அதில் விழுந்துருதுன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மெத்தட்லேயும் செய்யலாம். நம்ம மேலே ஏறி நாங்கள் மேலே ஏறி மரத்து மேலே ஏற முடியாது, இல்லை மரத்தில் ஏறது ஆள் இப்போ எல்லாம் கூடுமான வரைக்கும் தேங்காய் வெட்டுறவங்களும் கீழே நின்னே வெட்டிடுறாங்க. அதாவது கம்பு போட்டு வெட்டிடுறாங்க. சில ஏரியாவில் தான் மரத்தில் ஏறுறாங்க. ச அதனால அந்த மாதிரி மெத்தட்லேயும் செய்யலாம். மொத்தத்தில் நம்ம எப்படி செஞ்சோம்னாலும் இந்த இந்த மாதிரி சில நடைமுறைகளை பின்பற்றினா தான் மரத்தை நம்ம காப்பாற்ற முடியும். அடுத்தது தோப்பை ஓரளவு நீங்கள் சுத்தமாக வச்சுருங்க. தோப்பை ஓரளவு ஒரு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவையாவது நம்ம உழவு ஓட்டி ரெண்டு தடவை உரம் வைக்கலாம், இல்லை ஒரு தடவை கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா நம்ம ஒரு மூணு நாலு மாதத்துக்கு உள்ள நடவு சாகுபடிக்கே நம்ம ரெண்டு அடி உரங்கிறோம், அப்புறம் நுண்ணூட்டம் போடுறோம், ஜிங்க் சல்பேட் போடுறோம், அப்புறம் மேலே போடுறோம், கதிர் உரம் போடுறோம். இவ்வளோ சப்போர்ட் பண்ணி தான் நம்ம எல்லாம் பண்ணுறோம். ஆனால் வருஷம் ஃபுல்லாக நம்ம காய்க்கிற தென்னந்தோப்புக்கு வந்து ஓரளவு கவனிக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம வைக்காம இருக்காங்க சில பேர். ரெண்டு தடவை மூணு தடவை கூட வைக்கலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அதே நேரத்தில் வைக்கிற உரத்தோட அளவு உங்கள்கிட்ட ரசாய ரசாயன உரம் இல்லாமல் இயற்கை முறையில் நிறையா மாடு வச்சிருந்து சாணி எருவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். சணப்பு தக்கப்பூண்டு இதெல்லாம் விரைச்சி உழுதிங்கன்னா போதும், அதே போதும் உங்களுக்கு. அது இல்லாமல் நிறைய பேர் இப்போ பெரிய லெவலில் தோப்பு வச்சுருக்கவங்க நிறைய இடத்துல வந்து மாடும் குறைஞ்சி போயிட்டு இப்போ சாணி எருவு இதெல்லாம் கிடைக்க மாட்டேது. அந்த மாதிரி மெத்தடில் வந்து அந்த மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி இதில் வந்து காய்ப்பு ரொம்ப குறைஞ்சி போயிடுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு மரத்துக்கு, அதாவது ஏழு எட்டு வருஷத்துக்கு உள்ள மரத்துக்கு தான் நான் சொல்கிறேன், ஜிப்சம் ரெண்டு கிலோ, ஜூ சூப்பர் ரெண்டு கிலோ, பொட்டாஸ் மட்டும் ஒரு கிலோ போதும். ஏன்னா இதுக்கு நாங்கள் சாம்பல், நாங்கள் எம்ஆர்எம்எல்லேருந்து சாம்பல் அடித்தோம். சாம்பலில் வந்து பொட்டாஸ் சத்து நிறையா இருக்குது. அதனால் சாம்பல் வந்து ஒரு ஒரு கிலோ போதும். அதே நேரத்தில் யூரியா ஒரு ஒரு கிலோ, வேப்ப புண்ணாக்கு ஒரு கால் கிலோ போட்டுக்கிட்டால் போதும். அந்த இந்த இது போடுறீங்கள கல் உப்பு, கல் உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மெத்தடில் நீங்கள் கலந்து அந்த குழி வந்து நம்ம மரத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். நல்லா கலக்கிறது நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கலந்துக்கிட்டு நம்ம மரத்துக்கு ஆவரேஜாக நீங்கள் ஒரு ஒரு மரக்கா ஒரு மரம் இந்த எடுக்கிறாங்க பாருங்க, இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ வரும் ஒரு ஒரு மரத்துக்கு சொல்கிறேன் நான். இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா, வச்சுட்டு தண்ணி விட்டிங்கன்னா போதும். பத்து நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா போதும். சராசரியாக நீங்கள் இரநூத்தி ஐம்பது காய் கேரண்டியாக வெட்டலாம். நீங்கள் இரநூத்தி ஐம்பது காய் ஒரு மரத்துக்கு வெட்டினா தான் நம்ம வந்து செலவு எக்கச்சக்கமாக ஆகிறதுனால செலவை நம்ம குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆள் சம்பளமும் ஆள் சம்பளம், உர விலை ஏற்றம், மெயின்டெனன்ஸ் எல்லாமே அதிகமாக போயிட்டு, அதனால் நம்ம வரும் நமக்கு வந்து வர்ற வருமானத்தை நம்ம அதிகமாக பண்ணணும்னா அந்த மாதிரி உற்பத்தி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் செய்யலாம். தேங்காய் விலையும் இப்போ ஓரளவு பரவாயில்ல. இது வந்து ரொம்ப விலை ஏறி போயிட்டு அதிகமாக விற்கிது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் நீங்கள் அதாவது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விலையும் இப்போ உள்ள விலை எல்லாத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா தேங்காய் விலை வந்து இன்னமும் ஒரு ஒரு தேங்காயோட விலையே ஐம்பது ரூபா விற்றுச்சுன்னா தான் எல்லா விவசாயிகளுக்குமே கட்டுப்படி ஆகும். அந்த அளவுக்கு இப்போ இது அதிகம் அதிகம்னு சொல்லி எல்லாம் புலம்பிகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கணக்கு பண்ணி பார்க்கணும் எல்லாத்தையுமே. அப்போ என்ன இருபது வருஷத்துக்கு முன்னாடி உரம் விலை என்ன, ஆள் சம்பளம் என்ன, அப்போவும் தேங்காய் அப்போ தேங்காய் வந்து நாலு ரூபா அஞ்சு ரூபா விற்றுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து அதேமாதிரி அந்த கம்பேரிசனை பார்த்தா கூட இன்றைக்கி வந்து பத்து மடங்கு ஏறி இருந்துச்சுன்னா கூட இன்றைக்கி ஐம்பது ரூபா விற்கணும். இன்றைக்கி ஒரு கிலோவே ஐம்பது ரூபா தான் விற்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த மாதிரி எவ்வளோ இது பண்ணாலும் செலவு தான் விவசாயிகளுக்கு அதிகமாக உதவி ஒழிஞ்சு மற்றபடி லாபம் கிடையாது. இந்த மாதிரி செய்யுங்க. அடுத்தது முக்கியமான அடுத்த சவால் என்னென்னா, இந்த வெள்ளை வெள்ளைப்பூச்சி. இந்த மரத்துக்கு கீழே, மரத்தோட மட்டைக்கும் கீழே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். அது நைட்டு இப்போ மொதல் நாள் பார்க்கும்போது நல்லாயிருக்கும், அடுத்த நாள் காலைல போய் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கையை வச்சு அப்படி தொடச்சிங்கன்னா அழகாக போகும். நம்ம ஒவ்வொரு மரத்தையும் துணியை வச்சு நம்ம தொடச்சிக்கிட்டு நிற்க முடியாது. அதுதான் அது வந்து அது அதோட எச்சம் வந்து அடுத்தடுத்த மரத்தில் தண்ணி தான் அப்படியே ப பரவுறது. அது மேலே கருப்பாக இருக்கும், கீழே வெள்ளையாக இருக்கும். அதுதான் முக்கியமாக தே தேங்காய் உற்பத்தியை குறைக்கிறது. அதில் வந்து நம்ம நல்லா பவர் ஸ்ப்ரேயரை வச்சு மரம் எட்டுற அளவுக்கு இருந்துச்சுன்னா கூட நல்ல பவர் ஸ்ப்ரேயர் வச்சு தண்ணி சாதாரண பச்சை தண்ணியை நம்ம அடித்தோம்னாவே அது போயிடும். அந்த மாதிரி செஞ்சோம்னா கூட அந்த இது போயிட்டுனா வராதுன்னு சொல்கிறாங்க. அதை ஓரளவு கட்டுப்படுத்திட்டோம்னாலும் கொஞ்சம் நமக்கு தென்னந்தோப்பில் சேதம் நிறையா வராது. அது ஒரு முக்கியமான காரணம். தேங்காய் தென்னந்தோப்பு வச்சுருக்கவங்களுக்கு அது ஒரு பெரிய சவால் என்னென்னா இந்த வெள்ளை வெள்ளைப்பூச்சி தான். வெள்ளைப்பூச்சி அந்த இது உள்ளது தான். அதுக்கும் டிபார்ட்மெண்ட்டில் மச் மஞ்சள் அட்டை இதெல்லாம் கொடுத்து அதையும் இது பண்ணாங்க. அது வந்து நம்ம செய்கிறது தான் பெரிய வேலையாக இருக்குது. ஒன்று ஒன்றையும் நம்ம அவங்க சொல்கிறது வந்து நம்ம ஈஸியாக சொல்லி ஒன்று ஒன்றையும் கொடுத்துட்றாங்க. அதை செயல்படுத்தும் போது நம்ம ஆள் சம்பளம் இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது ரொம்ப அதிகப்படியான வேலையாக இருக்குது. அதனால் கூடுமான வரைக்கும் நீங்கள் இந்த தண்ணியை கலந்து அடிக்கிறது, நல்லா ஸ்ப்ரேயரில் தண்ணியை கலந்து அடிக்கிறது வந்து ஈஸியான மெத்தடு தான். அது இது நம்மளே கூட செய்யலாம். அந்த மெத்தடில் செஞ்சுருங்க. காண்டாமிருகம் வந்து சுத்தமாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஓரளவு நீங்கள் இயற்கை முறையில் சாணி எருவு இதெல்லாம் இருந்துச்சுன்னா வச்சுடுங்க.
இல்லைன்னா கூட நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி வைங்க. ஏன்னா தேங்காய் விலை வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படியா இருந்தாலும் ஒரு டன்னு ஐம்பது ரூபா ஐம்பத்தி ஒரு ரூபா வரைக்கும் விற்கிறது விற்றுக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த தென்னை இந்த ச அதாவது உரத்தை வச்சு சாம்பல் இருக்குது பாருங்கள், இந்த சாம்பல் அள்ளி கொட்டியாச்சு. அதுக்கப்புறம் அந்த நம்ம தோப்புலேயே கிடக்கு பாருங்கள் மட்டை, அந்த பாலை பன்னாடை போக்குவரத்து அடிமட்டை வரைக்கும் என்ன இந்த பாருங்கள், இந்த அடிமட்டையெல்லாம் வெட்டி போட்டோம்னா நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு மாதம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக மடிச்சிடும். ஏன்னா எல்லாமே வந்து மடிக்கிற தன்மை உள்ளது. எல்லாமே நமக்கு இந்த நம்ம தாய்ப்பால் மாதிரி மரத்து மரம் வந்து எல்லாத்தையுமே எடுத்துக்கும். அது அதே நேரத்தில் தோப்பும் சுத்தமாகிடுது உங்களுக்கு. கண்ணா பின்னான்னு போட்டுவிட்டு த சில பேர் மரத்து அடியிலேயே அள்ளி அடிமட்டை இந்த மட்டையெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. அதுலேருந்து தான் அந்த காண்டாமிருகம் வந்து போக்குவரத்து போ இந்த பூச்சியெல்லாம் இதாகிடும். ஓரளவு நீங்கள் மரத்துக்கு அடியில் சுத்தமாக இருக்கணும். தோப்பையே நீங்கள் ஓரளவு கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தென்னை மட்டையெல்லாம் ஓரளவு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிமட்டையுமே வாங்குறாங்க இப்போ. ஏன்னா சிலிண்டர் விலை இதெல்லாம் ஏறி போனதுனால இப்போ தான் கொஞ்சம் மறு மறுபடியும் மக்கள் விறகடுப்பு இதுக்கெல்லாம் வர்றாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு கொடுத்து தோப்பை ஓரளவு சுத்தமாக வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு மரத்துக்கு ஆறு வெட்டு பதினஞ்சு பதினஞ்சு மட்டை, ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சு மட்டை பதினஞ்சு பாலை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மா ஒரு மரத்துக்கு இரநூத்தி ஐம்பது காய் கேரண்டியாக வெட்டலாம். இரநூத்தி ஐம்பது காய் வெட்டினீங்கன்னா உங்களுக்கு போதுங்கிற அளவுக்கு இப்போ விற்கிற விலைக்கு நல்ல வருமானம் தான் அது. இந்த மாதிரி நடைமுறைகளை பின்பற்றி அதிக விளைச்சல் பெற்று அதிக பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது வீடியோவில் ஏதாவது டவுட்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களும் பயனடையட்டும். விவசாயத்தையும் விவசாய விவசாயிகள் லாபகரமான தொழிலாக மாற்றணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவலுடன் நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.